ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சேஃப்டியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு recipe வீடியோ தான். Chicken curry tomato choose கலந்து எப்படி வைக்கிறதுன்றது தான். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக சிக்கன் கறி வைப்பினம். சில பேருக்கு இந்த tomato choose கலந்து வைக்க தெரியாது. அப்படி தெரியாதவைக்காக தான் இந்த வீடியோ. இது வழமையாக நாங்கள் சிக்கன் கறி வைக்கிற மாதிரியே வச்சுட்டு டொமேட்டோ சோஸை கலக்கிறது. அதோட வாசத்துக்கு கொஞ்சம் இறைச்சி சரக்கு பவுடர் சேர்க்கிறது, அது முக்கியம் இறைச்சி கறிக்கு. இதில் நான் என்னென்ன செய்யணும்னு சொல்ல தேவையில்லை, பார்த்தாலே தெரியுது. முதல்ல எண்ணெய் விட்டு சீரகம் கடுகு போட்டு கொஞ்சம் வெந்தயமும் போட்டு உள்ளி வெட்டி இருக்கிறேன். இது இஞ்சி கொஞ்சம் நசிச்சிருக்கிறேன். அதோட கொஞ்சம் பச்சை மிளகாயும் கருவேப்பிலை வற்றது வெங்காயம் எல்லாம் போடுற மாதிரியே போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் வெங்காயம் தாளித்து வர தக்காளி சேர்க்க வேணும். Tomato choose விடுறதால தக்காளி சேர்க்க தேவையில்லைன்னு நினைப்பீங்கள். விருப்பம்ண்டா சேர்க்கலாம், விருப்பம் இல்லாட்டி விடலாம். போட்டால் டேஸ்ட் கூடவே இருக்கும். நான் இதில் தக்காளி ஒரு சின்ன தக்காளி வெட்டி சேர்த்துருக்கிறேன். அதோட கோழி கொஞ்சம் வெட்டி கழுவி வச்சுருக்கிறேன். அதை அந்த தக்காளி கொஞ்சம் வதங்கி வர அந்த கோழியும் போட்டு கொஞ்சம் மஞ்சளும் போட்டு தூளும் போட்டு உப்பும் போட்டு எல்லாத்தையும் கலந்துட்டு மூடியால் மூடி விட போகிறோம் அவியறதுக்காக. இதில் தூளும் உப்பும் உங்களோட உங்களோட அளவுக்கே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உரப்பு கூட தேவையானவை கூட போடலாம், குறைய தேவையாண்டா குறையவே போட்டுக்கொள்ளலாம். அதோட எண்ணெயின் அளவும் அப்படித்தான். நீங்கள் என்ன எண்ணெய் பாவிக்கிறீங்களோ அதையே பாவிச்சு கொள்ளலாம். அதே மாதிரி என்ன அளவுக்கு விடுறீங்களோ அந்த அளவுக்கு பாவிச்சு கொள்ளலாம். இதெல்லாம் கலந்து மூடி அவிய விட்டுருக்கிறேன். இதை அவிஞ்சு வர எடுத்து திருப்பி உப்பு போட்டு திருப்பி ஒரு கொஞ்ச நேரம் கறி வத்துறதுக்காக மூடி விட போகிறேன். இதில் இப்போ கறி வத்தி வந்துட்டுது. இனி நான் tomato choose கலக்க போகிறேன். கணக்கு சோஸ் விட தேவையில்லை, ஒரு கொஞ்சம் சோஸ் விட்டால் காணும். இந்த tomato choose எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது என்னத்துக்காக விடுறதுன்னு சொன்னால் டேஸ்ட்டுக்காகவும் அதோட கலராக இருக்கும் கறி, அதோட கறி வந்து தடிப்பாக வரும், பார்க்கவே வடிவாக இருக்கும். இது கலந்துட்டு நான் ஒரு கொஞ்சம் இறைச்சி சரக்கு பவுடர் சேர்த்துருக்கிறேன். இறைச்சி கறிக்கு கட்டாயம் இறைச்சி சரக்கு பவுடர் போட்டால் நல்ல வாசமாக இருக்கும் கறி. நான் ஒவ்வொரு முறையும் இறைச்சி கறிக்கு இறைச்சி சரக்கு பவுடர் போடாமல் நான் வைக்கிறேன் இல்லை. இறைச்சி சரக்கு பவுடராக்கி வச்சுருக்கிறேன். கடையில் இறைச்சி சரக்கு பவுடரை நான் வாங்குறேன் இல்லை. அந்த இறைச்சி சரக்கு கலவை அந்த பேக்கெட்டை வாங்கி வறுத்து பவுடராக்கி நான் வீட்டில் வச்சுருக்கிறேன். ஓகே, சிக்கன் கறி ரெடி ஆயிட்டு. இந்த recipe எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் செய்து பார்க்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வார வீடியோக்கள் பார்க்குறதுக்கு ஈஸி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. பாய் பாய்.